எல்லாருக்கும் வணக்கம். ஹொசூரை கர்நாடகாவோட இணைக்கலைன்னா நாங்கள் Bommasandra Hosur மெட்ரோவுக்கு நோ சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒருத்தவர். அவர் தாங்க vattal nagaraj. எப்பெல்லாம் இந்த மாதிரியான சம்பவம் நடக்குதோ, அதாவது தமிழ்நாட்டுக்கு எதிரான சில கருத்துக்கள்லாம் முன்வைப்பாங்கல்ல, அப்பெல்லாம் ஆஜராயிடுவார் நம்ம vattal nagaraj. அவர் சொல்கிறது வந்து ஆச்சரியமான விஷயம் கிடையாது, எப்பவுமே சொல்கிறது தான். இப்போ இந்த hosur Bommasandra மெட்ரோன்றது உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இன்டர்ஸ்டேட் மெட்ரோன்றது நாட்டுக்கு தேவைப்படுது. இந்தியாவில் ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு மெட்ரோ இருக்குது. டெல்லி இணைக்கிற ஒரு மெட்ரோ, இன்டர்ஸ்டேட் மெட்ரோ, அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. அந்த மாடலை அப்படியே இந்த Bommasandra Hosur மெட்ரோவுக்கு அப்ளை பண்ணுறாங்க. இப்போது ஒரு சிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகும்போது கன்ஃபார்மாக மெட்ரோ தேவைப்படும். ஏற்கனவே chennai சிட்டின்றது நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி நிறைய சிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதன் ஒரு பகுதி தான் இந்த Bommasandra வரைக்குமான அந்த மெட்ரோ. ஸோ எல்லாத்தையுமே அவங்க மெட்ரோ மூலமாக கனெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா silk board, electronic city, Bommasandra வரைக்குமே அதை கனெக்ட் பண்ணுறாங்க. அது சீக்கிரமாகவே அது வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. இப்போ அந்த அது வரைக்கும் கனெக்ட் பண்ணவங்க ஹொசூர் வரைக்கும் கனெக்ட் பண்ணலாமே அப்படின்றது தான் தமிழ்நாட்டுடைய கோரிக்கையாக இருந்தது. Chennai மெட்ரோ ரயில் லிமிடெட் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கான ஒரு சாத்தியக்கூறு அறிக்கையை ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பொம்மசந்திராலேருந்து நம்ம ஹொசூருக்கு கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அறிக்கையை ப்ரிப்பேர் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்க போகுதுன்ற ஒரு கேள்வி இருந்தது. கிட்டத்தட்ட அது வந்து ஆய்வு நடத்தி அவங்க வந்து ஒரு பிளான் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா Chennai மெட்ரோ லிமிடெட் அதிகாரிகளும் பெங்களூர் மெட்ரோ லிமிடெட் அதிகாரிகளும் பேசிக்கிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. இங்கே இருந்து போய் பெங்களூருக்கு ஆய்வுலாம் மேற்கொண்டாங்க. கன்ஃபார்மாக அதுக்கான ஒரு அறிக்கையை அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து போயிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மெட்ரோ ஏன் இந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாநில மக்களும் பயன்பெறுவாங்க. உதாரணத்துக்கு ஹொசூர்லேருந்து இந்த பெங்களூருக்கு வராங்கல்ல, அவங்க வரும்போது எப்போதுமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டணம்ன்றது அதிகமாகவே இருக்கும். இப்போது மெட்ரோலாம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அந்த கட்டணம்ன்றது ஃபஸ்ட்டு கம்மியாகும். அதே மாதிரி டிராஃபிக் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுவும் அப்படியே கம்மியாகும். நெரிசலும் அப்படியே கம்மியாகும். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பெங்களூரில் ஒரு மிகப்பெரிய அளவில் மைக்ரேஷன் நடக்குதுல்ல, அது டோட்டலாக ஒரு டைமில் ஹொசூருக்கு ஷிஃப்ட் ஆகும். இப்போது ஹொசூருடைய வளர்ச்சின்றது ஒரு மிக பெருசு, அபரிதமான வளர்ச்சி நம்ம சொல்லலாம். இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக ஹொசூர் மாறிடுச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த மெட்ரோ, அதுக்கப்புறமா ஏர்போர்ட்டும் வரப்போது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேட்டஸ்க்கு ஹொசூரை உயர்த்த போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஹொசூர் மக்களுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்தது என்ன தெரியுமா? ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்றது தான். ரோட்லேருந்து தண்ணியிலேருந்து ஒரு பேசிக்கான விஷயம் வேணும் அப்படின்றது ஹொசூர் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை சரி பண்ணிவிட்டு இவங்க வந்து அந்த மெட்ரோ அதுக்கப்புறமா ஏர்போர்ட்லாம் பிளான் பண்ணாங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகிடும்னா, பெங்களூரில் இருக்கிற அந்த ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, அது வந்து அப்படியே கம்மியாகும். அங்கே டிராஃபிக் கம்மியாகும். அங்கே இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அப்படியே ஒரு மைக்ரேஷன் நடக்கும் ஹொசூருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளானோட தான் இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது vattal nagaraj அந்த குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த மாதிரி ஹொசூரையும் நாங்கள் வந்து கர்நாடகாவோட இணைக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹொசூரை கர்நாடகாவோட இணைக்கணும். காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் ஊட்டி மற்றும் ஹொசூரை தமிழ்நாட்டோட இணைக்கப்பட்டுச்சு. ஹொசூரை இணைச்சதுக்கு அப்புறம் தான் மெட்ரோ ரயில் திட்டம் பெங்களூர்ல இருந்து ஹொசூர் வரைக்கும் நீட்டிக்கப்படணும். இல்லைன்னா ஒரு அங்குலம் கூட நீட்டிக்க அனுமதிக்க மாட்டோம். மேகதாதுவில் அணை கட்டும் விவகாரத்தில் மத்திய அரசு கர்நாடகாவுக்கு அனுமதி வழங்கணும். மத்திய அரசு அனுமதி வழங்கலைன்னா கூட, மாநில அரசு அணையை கட்ட நிதி ஒதுக்கலனா கூட மக்களை திரட்டி நாங்களே கட்டுமான பணியில் ஈடுபடுவோம் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கிறது தான் ஊட்டி. அதுக்கப்புறமா இப்போ ஹொசூர் வந்துருச்சு. இப்போது ஊட்டி மற்றும் ஹொசூரை கூட கர்நாடகாவோட இணைக்கணும் அப்படின்ற லெவலுக்கு அவர் பேசியிருக்காரு. இப்படி vattal nagaraj பேசுறது முதல் தடவை கிடையாது. பல சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி தான் பேசியிருக்காரு. எப்பெல்லாம் தமிழ்நாடு அப்படின்னு வருதோ அப்பெல்லாம் அவர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காரு. ஒரு திட்டம் ரெண்டு மாநில மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருந்தால் வாட்டாள் நாகராஜுக்கு சில இடங்களில் பிடிக்காது போல். அந்த அளவுக்கு தான் அவர் நிறைய இடத்துல பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு உதாரணம். ஆக்சுவலாக இப்படியான ஒரு சம்பவம் நடக்கும்போது vattal nagaraj பண்ணாமல் இருக்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். அவர் பண்ணிட்டாரு, பெரிய அளவுக்கான ஆச்சரியம்லாம் கிடையாது. ஆனால் இந்த திட்டம்ன்றது உண்மையிலேயே ரெண்டு மாநில மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அதை பற்றி நம்ம நிறையா விவாதிச்சிருக்கோம். வேணும்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். ஸோ வாட்டாள் நாகராஜோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த Bommasandra hosur metro பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.